வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் தினமும் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் வயர் அண்ட் ஹார்ட்வேர் பேஸில் இருக்கிற மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்துக்கலாம், மற்ற விவரங்களை ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8:30லேருந்து ஈவினிங் 5:40 வரைக்கும் இந்த ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பில் ஃபீமேல் பெண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். மேரிட் அன்மேரிட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டுமே கலந்து கொள்ளலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 10th 12th முடிச்சிருந்தீங்கன்னா 14,400 வரைக்கும் வரும். ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா 15,400 வரைக்கும் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. Diploma, BE and any degree complete பண்ணவங்களுக்கு 16,400 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட், அதாவது கேபு பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், காஞ்சிபுரம், பூந்தமல்லி, தாம்பரம், செங்கல்பட்டு இந்த ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் கலந்து கொள்ளணும்னா டிஸ்பிளேல தெரியிற மொபைல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்பு தான். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதாவது ஃபீமேல் கேண்டிடேட் யாராக இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.